Cinefield dot com. Entertainment is what we do, what we do, what we do.
சின்னத்திரை நடிகைகள் இப்போ ரொம்பவும் ரசிகர்களுடைய ஃபேவரட் ஹீரோயின் ஆயிட்டாங்க. அன்றாடம் அவங்கள நம்ம பார்க்கறதுனால வாழ்க்கையில் என்ன நடக்குது அப்படின்றத ரொம்ப ஆர்வமாக கவனிக்கிறாங்க ரசிகர்கள். அப்படி ஒரு நடிகை இப்போ தன்னுடைய வாழ்க்கையில் நடந்த சோகமான விஷயம் பற்றி பேட்டியில் பேசியிருக்காங்க. என்னுடைய அண்ணா, இனியா, சின்ன மருமகள் இந்த மாதிரி பல சீரியல்ஸில் நடிச்சிட்டு இருக்கவங்க நடிகை பானுமதி ரீசெண்டாக தன்னுடைய வாழ்க்கையில் நடந்த சில விஷயங்களை பற்றி முதல் முறையாக பகிர்ந்திருக்காங்க. எனக்கு டான்ஸ் மாஸ்டரோட பழக்கம் ஏற்பட்டு காதலாக மாறி திருமணத்தில் முடிஞ்சுது. பதினாறு வயதில் திருமணமாச்சு. பத்து வருஷம் வாழ்க்கை நல்லா போச்சு. ரெண்டு ஆண் குழந்தைங்க. அதிகமாக குடிச்சிட்டு இருந்தவர் மஞ்சள் காமாலை நோயால் இறந்துட்டாரு. என்னுடைய கணவர் வீட்டில் நான் அவரை கொன்னுட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறமா அவங்க உறவே வேண்டாம் அப்படின்னு என்னோட அம்மா அப்பா கூட வந்துட்டேன். குடும்பத்துக்காகவும் அவங்களுடைய சாப்பாட்டுக்காகவும் சினிமா துறையில துணை நடிகையா ஐநூறு ரூபாய் சம்பளத்தில் நடிக்க வந்தேன். குழந்தைகளுக்காக மீண்டும் ரெண்டாவது திருமணம் செய்தேன். அந்த வாழ்க்கையும் சரியா அமையல. அதுலேயும் ஏமாற்றம் தான். என் குடும்பத்துக்காகவே ஓட ஆரம்பிச்சேன். என்னுடைய மகன்களை நல்லபடியாக வளர்த்துருக்கேன் அப்படின்னு ரொம்ப எமோஷ்னலாக பேசியிருக்காங்க.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.